மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி கூட சொல்லிட்டு போனாராம், காணாம போயிட்டோன்னு. நீ தான் காணாம போவ தெரியுமா? பார்லிமெண்ட்டுக்கே வராத பிரதமர் தெரியுமா? இந்தியாவினுடைய பார்லிமெண்ட்டுக்கு வராத ஒரு பிரதமர் யாருன்னு கேட்டீங்கன்னா மோடி தான். நான் இந்த இடத்துல இருந்து கேட்கிறேன், நம்முடைய தமிழக முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதவி ஏற்றதுல இருந்து சட்டமன்ற கூடுனதுல ஒரு நாளாவது தளபதி ஆப்சென்ட் ஆயிருப்பாரா? ஒரு நாளாவது போகாத இருந்திருப்பாரா? ஆனா இந்த மோடி இந்த மோடி என்னடான்னு கேட்டீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கே வர மாட்டார். எனக்கு பாட்டு நான் போட்டுருவாங்களா? இப்போ வரைய தமிழ்நாட்டுக்கு பத்து முறை நாலு முறை பத்து முறை வந்துனுங்கிறிய, மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட நேரத்துல திருப்பி கூட பார்க்காத பிரதமர் யாருன்னா இந்த மோடி தான். எங்க தளபதியும் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் தானே வந்து பார்த்தாரு. வந்து பார்த்தது மட்டும் இல்ல, ஆறாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாரு. நீ இந்த மோடி வெள்ள நிவாரணத்துக்காக ஒரு காசு கூட கொடுக்கலங்க, ஒரு சல்லி காசு கூட கொடுக்கல. இன்னைக்கு வந்து ஓட்டு போடுன்னு கேட்கிறிய, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? இந்த தளபதி தானே கொடுத்தார். வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்தார். ஒன்னாவதுல ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பெண்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறிய, எங்களுக்கு கொடுக்க மாட்டியா? ஆண்களுக்கு கொடுக்க மாட்டியானா மாணவர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தை அறிவிச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் யார்? தளபதி தானே. அதனால தானே நெஞ்ச நிமிர்த்தி உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்னு உங்ககிட்ட வந்து கேட்கிறோமே. நான் சார் இப்ப சொல்றேன், நம்முடைய தளபதி வந்ததுக்கு பின்னாடி தான் சார் நாடு எப்படி வளர்ந்திருக்குதுன்னு பாருங்க. பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி குழி தோண்டி போச்சுட்டான், குழி தோண்டி போச்சுட்டான். ஒரு பக்கம் வடநாட்டு பக்கம் ஒரு பக்கம் போச்சு வண்டி கண்டெய்னர். இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த கண்டெய்னர் மூணு பிடிச்சானுங்களா, அந்த மூணு கண்டெய்னர் பிடிச்ச பணத்தை எங்கடா போயுதுன்னா, இந்த மேடையிலிருந்து சொல்றேன், என் மேல வழக்கு போட்டா கூட கவலை இல்லை, அமித்ஷா சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு சொல்லி பேரம் பேசுந்து அமித்ஷா அறுபது பர்சன்ட் பணத்தை அள்ளி போனது அமித்ஷா. மறந்துடாத, நீங்க அள்ளிட்டு போனீங்கடா, அள்ளிட்டு போனீங்க. நீங்க அதெல்லாம் கட்டு கட்டா கொட்டிட்டு இருக்கிறீங்க. என்னதான் கொட்டினாலும் சர்ரா, இன்னைக்கு எங்க தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் bjp ன்ற ஒரு கட்சி நிச்சயமா மலரவே மலராது. எழுதி வச்சுக்க. நான் கிண்டலாகுதா உங்களுக்கு?
வாழ்வு சாவுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் நாங்க வருவோம், எல்லாத்துக்கும் நாங்க வருவோம். கொரோனா காலத்துல இந்த இடத்துல எப்படி இருந்து அரிசி கொடுத்தோம், பருப்பு கொடுத்தோம், எண்ணெய் கொடுத்தோம், மளிகை பொருள் கொடுத்தோம், மருந்து கொடுத்தோமே. எந்த அதிமுக காரன் ரோட்டுக்கு வந்தான் சார்? எந்த bjp காரன் ரோட்டுக்கு வந்தா? நாங்க தானே இந்த துரைராஜ கிருஷ்ணமூர்த்தி தானே வந்தாங்க. எங்க மா சுப்பிரமணியம் கொடுத்தார் பாருங்க, மதில் சவர் மாதிரி அரிசி எடுக்கிறார். தளபதியை வந்து கொடுத்தார், தலைவர் தளபதியை வந்து கொடுத்தார். யாரா வந்தீங்க? அதிமுக காரன் இன்னைக்கு காணாத போயிட்டான். எனக்கு முன்னாடி பேச தம்பி குமரி சொன்னாப்ல, குமரி பிரபா சொன்னாப்ல, எதையும் செய்யாதவனுக்கா ஓட்டுன்னு கேட்டாப்ல. வரவே இல்லை சார். எவனோ கொள்ள அடிச்சா சார் கொரோனால. அது இந்த விஜயபாஸ்கர் ஒருத்தங்கிறான் பார், பா அவன மாதிரி ஒரு ஃப்ராடு இந்தியாவில எவனும் இருக்க மாட்டான் சார். ஞாபகம் இருக்குதா? ஒரு முறை தீபாவளி அன்னைக்குக்கா ஒரு குழந்தை ஆழ்துளை கிணறுல விழுந்துடுச்சு. தீபாவளி அன்னைக்கு நாம கூட தீபாவளி கொண்டா இருந்த கூட விட்டுட்டு டிவிய டைரக்டரியிலே பார்த்துருந்தோம். குழந்தை பொழைக்காதா, குழந்தை பொழைக்காதான்னு நம்ம ஆவலா இருந்தோம். ஏன்னா தாயுள்ளோம். அதனால தான் இன்னைக்கு எங்க தளபதி கூட தாயுமானவர் திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். தாயுள்ளத்தோட அந்த பச்சிளம் குழந்தை பிழைக்காதான் நாம பார்த்துட்டே இருந்தோம். டிவியில காட்டினா இன்னும் அரை மணி நேரத்துல எடுத்துருவாங்கன்னா ஒரு குழந்தை சொன்னா, நான் தலைக்கீழ இருந்து நாலு அடியில தாங்க அந்த குழந்தை இருக்குது, அதை நான் தூக்கிடுறேன்னா. ஆனா அந்த திருட்டு ராஸ்கல் விஜயபாஸ்கர் என்ன பண்ணான் தெரியுமா? அதுல கூட கொள்ள அடிக்கணுங்கிறதுக்காக சொல்றான், பொள்ளாச்சியிலிருந்து பெரிய ராட்சத எந்திரத்தை கொண்டு வர இங்க குத்தி அங்க தூக்கிடுறேன்னா, இங்க பள்ளம் தோண்டி அங்க தூக்கிடுறேன்னா குழந்தைய. குழந்தை அந்த அதிர்வுல உள்ள போயிடுச்சு. என்னங்க ஆச்சு? கவலைப்படாதீங்க, நான் கோயம்புத்தூர்ல இருந்து மிகப்பெரிய எந்திரத்தை கொண்டு வரேன்னா. அவன் கணக்கு நல்லா பாத்தீங்களா? எஸ்பி வேலுமணியை எப்படி கொள்ளாடிக்க வைக்கிறான் பார். எஸ்பி வேலுமணியினுடைய இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கத்துல அவன் தான் வச்சுங்கிறான். அங்க இருந்து பெரிய எந்திரத்தை கொண்டு வந்து தூக்கிடுறேன்னா. நாமளும் டிவியை பார்த்துட்டே இருந்தோம். அந்த குழந்தை பிழைக்காதா, அந்த குழந்தை பிழைக்காதான்னு ஆதங்கத்தோட பார்த்துருந்தோம். திடீர்னு நைட்டு ஒரு மணிக்கு டிவி ரிலேவை ஆஃப் பண்ணிட்டான். டிவி ரிலேவை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளாஸ்டிக் உரையில சுத்தி அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறான் குழந்தைய, உன் பொல்ல செத்துச்சுன்னு. நீ எல்லாம் ஒரு மந்திரியாடா? எங்க மா சுப்பிரமணியன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா இருந்தப்போ கொரோனாவுல இருந்து எத்தனை உயிரை காப்பாத்தி இருப்பாரு. ஆனா நீ ஒரு குழந்தைய சாவடிச்சு குட்டியா? நீங்களா ஒரு மனுஷனுங்களாடா, மனுஷனுங்களா? இன்னைக்கு இந்த கட்சி உயிரோடு இருக்குதுன்னு காரணம் மக்கள்கிட்ட நாங்க இருப்போம். அதான் தளபதி சொல்லுவார், வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு தொண்டனாக இருக்கிற இயக்கம் திமுகன்னு தளபதி சொல்லுவார். அதனாலதான் சார் இங்க மோகன்குமார் அல்லும் பகலும் உழைச்சதனுடைய விளைவு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. மழை காலத்துல அந்த தம்பி அவங்க அப்பா அவங்க அப்பா காலத்துல எனக்கு நல்ல பழக்கம். எங்க எங்க வீட்டான தான் பணியாற்றினார், இன்ஜின் வால்ஸ் கம்பெனியில தான். அப்பவே அவங்க அப்பா இவரை காட்டில எனக்கு அவங்க நல்ல பழக்கம். அப்போத்துல இருந்து சொல்ற இன்னைக்கும் சரி, மோகன்குமார் உழைத்த உழைப்பு, அவர் செய்திருக்கிற பணி, அதுவும் தொர்ராஜி அண்ணன் சேர்மனா இருக்கிறதுனால இன்னும் அவருக்கு சந்தோஷம். அதுவும் இன்னும் கேட்டீங்கன்னா நம்முடைய அமைச்சருடைய மனசுல நீங்காத இடம் பெற்றிருக்கக்கூடிய அன்பு தம்பி மோகன்குமார். இதுக்கு மேல பேசினா சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால வரக்கூடிய காலத்தில் சார் ஒன்னு எழுதி வச்சுக்கோங்க, ஒன்னு எழுதி வச்சுங்க, கருப்பு சிவப்பு தான் சார் காலத்துக்கு நம்ம கிட்ட நிற்கும். கருப்பு சிவப்பு தான் நம்ம கிட்ட காலத்துக்கு நிற்கும். மேனாமணிக்கு மாரி வருவான் வருவான் போயிடுவான். மோடி சொல்ல பாஞ்சு லட்சம் போடுறான்னா போடல, ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னா போ கொடுக்கல. ஆமா, விவசாயிகளுக்கெல்லாம் இரட்டிப்பு சம்ம இரட்டிப்பு வருமானம்னா கொடுக்கல. எதையும் செய்யாத இந்த மோடியை விரட்டக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை. இன்னும் ஒரு மாத காலத்தில் நல்ல முடிவு வரும். நம்முடைய சின்ன உதயசூரியன் தளபதி வாழ்க, சின்னவர் உதயசூரியன் உதயா அவர்கள் வாழ்க என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா. கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக